எந்த அளவிற்கு சத்தியத்தையும் நேர்மையையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக கடைபிடிக்கின்றாயோ அந்த அளவிற்கே வாழ்க்கையில் நீ உயருவாயே தவிர ஒரு பொழுதும் தாழ்ந்து போகவோ கீழே விழவோ மாட்டாய். நேர்மையாக இருப்பவர்களை, உண்மையாக நடந்து கொள்பவர்களை யாராலும் சுலபத்தில் வீழ்த்திவிட முடியாது. அநியாயம் செய்பவர்கள் உயர்ந்து விரைவிலேயே வெற்றியை பெறுவதைப் போல தோன்றினாலும் நியாயமும் நேர்மையும் இருப்பவர்களை காலமானது எப்பொழுதும் கைவிட்டு விடாது. இறைவனின் துணை அவர்களுக்கு தான் அதிகமாகவும் இருக்கும் என்பதை தெரிந்து கொள். இன்னும் 66 நிமிடங்களில் உன்னை தேடி மிகப்பெரிய நல்ல செய்தி வரும். அந்த செய்தியை கேட்ட உடனேயே என் நினைவுகளும் உனக்கு அதிகமாக இருக்கும். முருகனிடம் கேட்டோம், அப்பா நமக்கு நடத்தி கொடுத்து விட்டார், இத்தனை நாள் கிடைக்காதது இப்பொழுது நம் கரம் வந்து சேர்ந்திருக்கின்றது என்று மிகவும் மனமகிழ்வோடு எனக்கு நன்றியை உன் மனமாற சொல்லப் போகின்றாய். இன்றைய தினத்தில் நீ என்னிடம் சில விஷயங்களை கேட்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாய். தவறிப்போன சில விஷயங்களால் உன்னுடைய மனம் மிகவும் அழுத்தத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றது. இந்த மன அழுத்தம் என்பது உனக்குள் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாதவாறு, உன்னுடைய உடல் நலனை எந்த ஒரு விதத்திலும் கெடுத்து கொள்ளாதவாறு நான் பார்க்க வேண்டும். என் அன்பு குழந்தையாகிய நீ சில விஷயங்களை நினைத்து மனதளவில் மிகவும் வருத்தப்படும் பொழுது அந்த விஷயங்கள் உன் மனதை மட்டுமல்லாமல் உன்னுடைய உடல் நலனையும் சேர்த்து பாதிக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் நீ எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அதுவாகவே நீ முழுவதுமாக மாறியும் விடுகின்றாய். கவலைகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனநிலை மட்டுமல்லாமல் உடல்நிலையும் அந்த இடத்தில் பாதிப்புக்கு உட்படுகின்றது. உன்னுடைய உடலும் நலனும் எப்பொழுதும் நலம் நிறைந்ததாக தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த நேரத்தில் வருத்தங்களை ஒழித்தெறிந்து கவலைகளை மறந்து நீ உன் வேலைகளை செய்ய நான் உன்னை ஆயத்தப்படுத்துகின்றேன். இனியும் நீ எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகளையும் சந்திக்காதவாறு உன்னோடு நான் துணையாக இருந்து எல்லா நிலைகளிலும் நீ சாமர்த்தியமாக உன் பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மதிக்கு வழியை கொடுத்து உன்னுடைய வாழ்விற்கு ஒரு புது தொடக்கத்தை கொடுத்து இன்று முதல் புது அத்தியாயத்தை நான் ஆரம்பிக்க வந்திருக்கின்றேன். கஷ்டப்பட்ட நாட்களையும் கைவிட்டு சென்ற சில விஷயங்களை நினைத்து வருந்தி கொண்டிருப்பதிலும் காலத்தை கழிக்காதே. கஷ்டங்கள் என்பது யாருக்கு தான் இல்லை, எல்லோருக்கும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அதையும் மீறி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒன்றுதான் உன்னை எப்பொழுதும் ஒரு நிலை தடுமாறாமல் வாழ வைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த விஷயங்களை எல்லாம் நீ மனதிற்குள் எப்பொழுதும் நிலை குலையாமல் வைத்திருப்பாயேயானால் கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் நான் வெற்றியை தான் கொடுப்பேன். முடியுமா நடக்குமா என்று ஒரு சந்தேகம் எழும்பொழுது அந்த இடத்தில்தான் வெற்றியானது கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. எந்த ஒரு விரக்தியும் இல்லாமல் அவநம்பிக்கையும் இல்லாமல் நீ செய்ய வேண்டிய விஷயங்களை ஒரு தைரியத்தோடு துணிச்சலோடு செய்வாயேயானால் உன் வாழ்விற்கு அது நலனை கொடுக்கும். கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் இலகுவான சூழ்நிலைகளாக நான் மாற்றி காண்பிப்பேன். கடினங்களை எல்லாம் எந்த ஒரு சிரமமும் கூட இல்லாமல் நீ கடந்து வருவதற்கு என்னுடைய அருள் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். என்னுடைய பார்வை பல பாவங்களை போக்கக்கூடியது. இந்த கந்தனுடைய அருளானது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கஷ்டங்களை எல்லாம் போக்கி வறுமைகளை எல்லாம் ஒழித்து அந்த இடத்தில் நீ செழிப்பாக வளரச் செய்யக்கூடியது. அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை நீ முழுமையாக என் மூலமாக பெற்று விட்டாய். கவலை ஏதும் இனி உன் வாழ்க்கையில் இல்லாதவாறு எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக நான் அமைத்து தருவேன். நீ சிக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனை நிச்சயமாக என்னால் தீர்த்து வைக்கப்படும். நிறைவேறாமல் காத்து கொண்டிருக்கின்ற அந்த விருப்பங்கள் என்னால் நிச்சயம் நிறைவேற்றியும் கொடுக்கப்படும். வாழ்வில் இருக்கக்கூடிய கர்ம பலன்கள் அதிகமாக இருப்பதால் அந்த கர்ம வினையானது உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகளை நீ சந்திக்கும்படி உன்னை வைத்திருக்கின்றது. அந்த கெட்ட கர்மாக்களை எல்லாம் இப்பொழுது வேரோடு அழித்து நல்ல கர்மாக்களாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை போற்றி வாழ்த்த பல நல்ல விஷயங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றது. உதட்டளவில் நீ எப்பொழுதும் யாருக்கும் எதையும் சொன்னது இல்லை. மனமாற நீ பல விஷயங்களை சொல்லியும் இருக்கிறாய், செய்தும் இருக்கின்றாய். போலி வேடங்கள் ஒரு பொழுது உன்னிடம் இருந்தது இல்லை. போலி ஏதும் உன்னிடம் இல்லாததால் உண்மையான பல நல்ல விஷயங்கள் உன்னிடத்தில் இன்றளவும் தங்கியிருக்கின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ பல விஷயங்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த வேதனைகளுக்கு எல்லாம் துளியும் இடம் கொடுக்காமல் அந்த வேதனைகளை எல்லாம் முற்றிலும் சாதனைகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் இனி மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமாகவே இருக்கும். எதை நினைத்து நீ ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலானது வெற்றியை குவிக்கும் வகையில் அந்த இடத்தில் அருளை நான் பொழிவேன்.
வேலும் மயிலும் சேவலும் துணை என்கின்ற நாமம் உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் இருக்குமேயானால் இந்த முருகனின் அருளும் சேர்ந்தே இருக்கின்றது என்பதை நினைவில் வை. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாற வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்பட்டு காத்திருக்கின்றாய். இந்த ஆறுமுகனின் துணை இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த ஆறுமுகனின் துணையோடு உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நடக்கவும் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை பல லட்சியங்களை கொண்டிருக்கின்றது. அந்த லட்சியங்களை எல்லாம் நீ பெருமளவில் வெற்றி காண வேண்டும் என்றால் இந்த ஆறுமுகனின் துணை உனக்கு முழுமையாக வேண்டுமல்லவா? இதோ இந்த ஆறுமுகன் உனக்கு துணையாக நின்று உன் வாழ்க்கையை பிரகாசம் செய்ய வந்திருக்கின்றேன். இருள் நிறைந்த வாழ்க்கை இனி ஜொலி ஜொலிக்கும். என்னுடைய பன்னிரு கரங்களும் எப்பொழுதும் உனக்கு உதவியாக இருக்கும். என்னுடைய பன்னிரு கண்களும் உன்னை நோக்கிதான் பார்த்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை என் கருணை பார்வையால் நிறைந்து விட்டது. இனி எந்த ஒரு துன்பமும் உனக்கு நிச்சயமில்லை. எல்லா இன்பமும் ஒன்று சேர வந்து உன்னுடைய வாழ்க்கையை இனிமையாக்கும். தோல்விகளை அதிக அளவில் சந்தித்த நீ இனி வெற்றிகளை அதிக அளவில் கண்டு உன் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வாய். மனதிற்குள் எதையெல்லாம் ஆசைப்பட்டு கொண்டு என் முன் வந்து நிற்கின்றாயோ அந்த ஆசைகள் எல்லாம் ஒன்று விடாமல் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி காண்பிப்பேன். அவதிக்கு உட்பட்ட உன்னுடைய வாழ்க்கை நிலை இப்பொழுது அழகாக மாறப்போகின்றது. அழகான பூங்காவனமாக உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை பார்த்து நான் ரசிக்கத்தான் வந்திருக்கின்றேன். எந்தெந்த கடினங்களை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற அந்த கடினங்கள் எவ்வளவு கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது தெரிந்து அந்த கஷ்டங்களை எல்லாம் போக்கி கடினங்களை எல்லாம் இலகுவாக்கி உன் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் நீ உயரத்தை எட்ட இந்த முருகனுடைய துணை என்றென்றும் வழிகாட்டியாக இருக்கும். தீயனவைகள் ஒழிந்து நல்லனவைகள் பல நடந்து உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும் தருணம் இது. நல்லது நடக்கும்.